எல்லாருக்கும் வணக்கம். இப்போதான் அந்தகன் பார்த்துட்டு வெளியே இறங்கியிருக்கோம். சூப்பர்பாக பண்ணியிருக்காரு தியாகு சார். வந்து அதோட எடிட்டிங்கில் இருந்து மியூசிக்கில் இருந்து எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, படத்துடைய ஸ்பீடு தான் கொஞ்சம் கூட போர் அடிக்காமல். ஆக்சுவலி சொல்லப்போனால் இதோட ஒரிஜினல் ஹிந்தி வேர்ஷன் அப்படிங்கிறத விட இந்த படம் பிரமாதமாக இருக்கு. என்னுடைய character, Yogi Babu character, Ravikumar sir character, அதெல்லாம் இதில் ரொம்ப பிரமாதமாகவே பண்ணியிருந்தார். இந்த படம் பல லாங்குவேஜில் எடுத்திருக்காங்க. பட் இவ்வளோ ஒரு சொல்லக்கூடாது, தியாகு சாரும் பிரசாந்தும் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ரொம்ப. அதனால் நான் ரொம்ப ஓவராக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட் இந்த வேர்ஷன் தான் ஒரிஜினலை விட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, மேலே இருக்குது. அண்ட் பிரபுதேவாவோட அந்த எண்டு சாங் சூப்பர்பாக. பிரசாந்த் என்னுடைய ரொம்ப நெருங்கின சகோதரன், என்னுடைய நண்பன் பிரச்சு டான்ஸ் வந்து அவர் டான்ஸு, ஆக்ஷன், அழகு எல்லாமே எல்லாம் இருக்கிற ஆல்ரவுண்டர் அவர். அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எண்டில் அந்த டான்ஸ் வந்தோடனே எனக்கு திருப்தி ஆகி போச்சு. அதே மாதிரி ரவி யாதவ் சாரோட கேமரா சொல்லாமல் இருக்க முடியல. ஏன்னா மினிமம் லைட்டில் ஷூட் பண்ணியிருக்காரு. நிறைய அந்த கடத்திட்டு போய் வைக்கிற லொக்கேஷன்ஸ் எல்லாம் பிரமாதமாக பண்ணிட்டார். அண்டு இன்னும் சொல்லப்போனால் பிரசாந்த் தான் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கம்பேக் கிடைக்கக்கூடிய ஒரு படமாக இதை அமைஞ்சிச்சு. அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படம். எல்லாம் வந்து பாசிட்டிவ் படங்கள், ஒரு என்ன சாக்லேட் ஹீரோஸ் அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணி தான் நம்ம அதிகமாக வந்து அவருடைய சாங்கு, அவருடைய ரொமான்டிக் கேரக்டர்ஸ் அதெல்லாம் தான் நிறைய பார்த்துருக்கோம். பட் இதில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, நிறையவே பண்ணியிருக்காரு. டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ், ஒரு நல்ல ஆக்டர் பிரசாந்த் அப்படிங்கிறது தெரியணும்னா கண்டிப்பாக நீங்க இந்த படம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அது அந்த அந்த பியானோல இருந்து எல்லாமே பிரமாதமாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட் பிரசாந்துடைய ஒரு நிறைவான படத்தை பார்த்த ஒரு மனசு ஒரு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அந்தகன் படம் வந்து தியாகராஜன் அவர்களுடைய டைரக்ஷனில் my dear Prashanth act பண்ணியிருக்காரு. அந்த முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஷார்ப்பாக என்ன என்னங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தோட ஒரு படத்தினுடைய இதை ஆரம்பிக்குது. என்னதான் ஸ்டோரியினுடைய இது ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் பட் இது கரெக்டாக நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. ஒரு வித்தியாசமான நிச்சயமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில், ஏன்னா நாங்கள்லாம் நிறைய படங்கள் பார்க்க முடியறதில்ல. ஒரு சில படங்கள் பார்த்தாலும் எனக்கு இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் இதில் எனக்கு தெரியுது, ரொம்ப ஒரு ஒரு அருமையான ஒரு இதில் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா இதில் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நல்ல திருப்தி கொடுக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறவங்களுக்கும், கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஒரு ஜென்ரேஷன் அவங்களுக்கும் இந்த படங்கள், ஏன்னா படம் பார்க்க வரவங்க வந்து சினிமா தியேட்டரில் ரொம்ப குறைவு, ஒரு சீனியர் அந்த ஏஜ் குரூப் எல்லாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா அம்சமும் இந்த படத்தில் இருக்குது. நிச்சயமாக இது ஒரு பிரசாந்துக்கு ஒரு பெரிய மைல்கல்ல, ஒரு வெற்றி படமாக நிச்சயமாக அமையும். தியாகராஜன் டைரக்ஷன் என்ன, is a very good director. டைரக்டர்ன்றது இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. Is a good actor. எனக்கு தியாகராஜனை பற்றி நல்லா தெரியும். ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் அஃப்கோர்ஸ் அந்த ஊர்வசி, அப்புறம் ரவிக்குமார், எல்லாருமே ஒரு ஒருத்தரும் ஒவ்வொருத்தருடைய பங்கும் இதில் வந்து அவங்கவுங்களுக்கு அந்தந்த கேரக்டர், யோகி பாபு, எல்லாருக்குமே இது கேமரா ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது. சாங்ஸும் வந்து வெளியில் போய் எல்லாரும் வந்து ஒரு முணுமுணுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு சாங்கினுடைய இருக்கு. எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லேயும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்து.
எப்பவுமே வந்து எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. நான் வந்து ஒரு படம் பார்த்துட்டேன்னா, அதுக்கப்புறம் நான் அது திருப்பி வந்து ஏதாவது ஸ்னிப்பெட்ஸு டிவியில் அப்பப்போ காமெடி பிட்ஸ் பார்ப்பேன். பட் இன்னொரு தரம் அந்த படத்தை முழுசா பார்க்கணும் அப்படின்னு தோன்றது ரொம்ப ரொம்ப ஃபியூ கிளாசிக்ஸுக்கு தான் தோணும். இந்த படத்தை நான் ஏற்கனவே ஹிந்தியில் பார்த்துருக்கேன். இன்னைக்கு எனக்கு பார்க்கும்போது புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தது. அதை விட ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா, அந்தாதுன் ஹிந்தியை விட அந்தகன் தமிழ்ல it was just too good, too good. Remake பண்றதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். எப்பவுமே ஒரிஜினலோட கம்பேர் பண்ணி தான் பேசுவோம். பட் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே தமிழ் மாதிரி ஹிந்தி எடுக்கல அப்படின்னு பேசுவாங்க. It was just too good, too scary. எனக்கு கதை ஃபுல்லா தெரியும், சீன்லாம் தெரியும். அப்போ கூட நான் ஒவ்வொரு தரமும் எனக்கு ஜம்ப் ஸ்டார்ட் ஆச்சு, பயமா இருந்தது. அதுக்கு காரணம் ஒன்று ரெண்டு இல்லை. First I think I have to say, start with Prashanth. Oh my God, Prashanth வந்து என்ன காயக்கல்பம் சாப்பிட்றாருன்னு தெரியல. 1999ல I did a movie with him. 25 years later அதே இளமை, அதே துள்ளல், அதே மாதிரி இருக்காரு. ஒன்லி டிஃப்ரென்சஸ், அப்போ ஒரு சாக்லேட் ஹீரோ லவர் பாயா இருந்தாரு. இப்போ பார்த்தா ஒரு ஆக்ஷன் பாமா இருக்காரு. It's just incredible how much energy has brought to the movie, and I think that he's just Prashanth, Prashanth, Prashanth. He carries the movie, number one. Comeback அப்படின்னா இந்த இப்படி இருக்கணும். அது ஒரு என்ன சொல்றது, it was worth the wait. I love Prashanth 2.0. It's just too good. Prashanth, you're like ஹீரோவா இருந்தீங்க என் கூட, இப்போ சூப்பர் ஹீரோவா இருக்கிறீங்க இதுல. It's just too good, fantastic, fantastic. First, congratulations to him. Second, direction.
அகைன் ஒரு ரீமேக் படத்தை எடுக்கும் பொழுது அதுல என்ன இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இந்த படத்தை பார்த்தா it's like a text book lesson on how to enhance a movie and make it 10 times more effective than the original. இத ஹிந்தில டப் பண்ணி போடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி எடுத்திருக்காங்க Thiagarajan sir. Just absolutely hats off, salute to the direction, to the editing. நான் கேட்கவே கேட்டேன், படம் முடிஞ்சு பார்த்தப்போ நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி எடிட்டிங் யார் பண்ணாங்க அப்படின்னு. அவ்வளோ, ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் சீட்டு நுனியிலேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அதே போல மியூசிக், கேமரா, எல்லாரும் பெர்ஃபார்மன்சஸும். I have to talk about performances. சிம்ரனை இது வரைக்கும் இந்த மாதிரி பார்த்ததில்ல. அவங்க கலக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நியூ லுக், அவங்களோட லுக்கே மாறி போச்சு ஆக்சுவலி. அண்ட் பிரியா ஆனந்த். பட் எல்லாரை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது கார்த்திக் சார், சமுத்திரக்கனி. பிரசாந்த், கார்த்திக் சார், சமுத்திரக்கனி, அவங்க 3 பேர் தான் வந்து படத்துல வந்து 1 2 3 அப்படின்னு பங்கு போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. ரியல் லட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ருக்காங்க கார்த்திக் சார். அண்ட் சமுத்திரக்கனிக்கு அப்பா, அவர் ஒரு பாத்ரூம்ல இருக்கிற மாதிரி ஒரு சீன் வருது. அதெல்லாம் வந்து ஐகானிக், ஐகானிக். நான் இனிமே அவருக்கு வந்து ஹிந்தி பட வாய்ப்புகள் வரும். ஏன்னா அவர் ஹிந்தி படத்தோட கம்பேர் பண்ணி அவர் இனிமே காசு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தது. And music was scary, it kept my heart racing. எதுதான் நல்லா இல்லை சொல்லுங்க, அந்தகன் வந்து டாப் கன் அப்படின்னு சொல்லணும். Thanks for having me today. நான் இன்னைக்கு ஷோல வந்து பேசுறேன்னு நினைக்காதீங்க. நான் தேட்டர்ல போய் பார்க்குற ஐடியால இருந்தேன். அதிர்ஷ்டவசமா எனக்கு கரெக்டா நாளைக்கு நான் படம் புக் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது இன்னைக்கு கூப்பிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. Thanks for having me. And எல்லாருமே போய் இதை தேட்டர்ல பாருங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, நான் இதோட ஹிந்தி ஒரிஜினல் இருந்ததுல நான் அதை ஓடிடியில பார்த்தேன். அப்ப எனக்கு இப்படிலாம் பயமாவே இல்லை. இன்னைக்கு இதை பிக் ஸ்கிரீன்ல பார்க்கும்போது பார்த்த படம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் கூட எனக்கு பயமா இருந்தது, பயமா இருந்தது. ஸோ பயம்னு சொல்ல மாட்டேன், செம த்ரில்லா இருந்தது. I think it's a big screen movie. விஷுவலா production values, producer madam வரல இல்ல, ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் டூ குட். இவ்வளோ எக்ஸ்பென்சிவ் மூவியை நம்ம வந்து ஒரு பால் மாறாம தேட்டர்ல பார்த்தாதான் அதோட ஃபுல் இம்பேக்ட் கிடைக்கும். அண்ட் கடைசியில ஒரு கலக்கல் சாங் இருக்கு. அந்த சாங்க்கு கண்டிப்பா தேட்டர்ல ஆடினாதான் பைசா வசூல். So go to the theatre and enjoy. Congratulations to the entire team.
இந்த அந்தகன் படத்தை நான் இன்னைக்கு வந்து இரண்டாவது தடவையாக நான் பார்க்குறேன்.
முதல்ல தியேட்டரில் பப்ளிக்கோட நான் பார்த்தேன். ரொம்ப ஓஹோன்னு நான் சமீபத்தில் தேட்டரில் ஒரு ஹோல் தேட்டர் என்ஜாய் பண்ணி பார்த்த படம்னா அது டாப் ஸ்டாருடைய அந்தகன் தான். அண்ட் பீயிங் அ டைரக்டர், இந்த படத்தை இயக்கியிருக்கிற இளம் இயக்குனர் தியாகராஜன் சார் அவர்களுக்கு வந்து என்னுடைய முதல் வாழ்த்து வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது அதாவது அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக, ஒரு நேர்த்தியாக, இப்படி ஒரு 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 சப்ஜெக்டை வந்து ஒரு விகல்பம் இல்லாமல் அதை வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு தனி திறமை வேணும். படம் ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் எனக்கு வந்து இது பிரசாந்த், இது சிம்ரன் அப்படின்னெல்லாம் எனக்கு வந்து அந்த நேம்ஸ் வந்துச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து அந்த படத்துக்குள்ளே நான் ரொம்ப இன்வால்வ் ஆகி அந்த கேரக்டர்ஸோடய நான் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு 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 பர்சனல் டச் என்னென்னா, இதில் வந்து நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் அண்ட் சிம்ரன் என்னுடைய பார்த்தேன் ரசித்தேனில் நான் அன்னைக்கு எப்படி பார்த்தனோ கிட்டத்தட்ட அந்த நெகட்டிவ் ஷேடோடு இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து அவங்க சிம்ரன், சிம்ரன்னு சொல்லக்கூடாது, ஸ்லிம்ரன் தான் சொல்லணும். அவங்க அவ்வளோ அழகாக வந்து இன்றைக்கும் வந்து ஒரு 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 கரெக்டான ஜோடி அப்படின்னா சினிமாவில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பிரசாந்த் சிம்ரன் ஜோடியை சொல்லலாம். அந்த ஜோடி இதுலேயும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. And I want to mention Ravi Yadav. ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஒரு ஃப்ரேமிங் அண்டு கலர் சென்ஸ். இது வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப புதுசாக ஒரு ட்ரெண்டியாக பார்க்கறதுக்கு உண்டான எல்லா விதமான இதுவும் அந்த ஃபோட்டோகிராஃபியும், லிடியன் நாதஸ்வரம் வந்து இதில் வாசிச்சிருக்கிற அந்த பியானோ இசையும் வந்து ஒரு தனித்தன்மையோட இருக்குது. அண்டு பிரியா ஆனந்த், லவ்லி கேர்ள், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ். அண்டு எனக்கு வந்து இவரை பார்க்கும்போது ரொம்ப, ரவிக்குமார் சாரை பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு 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 கேரக்டர் வந்து பண்ணியிருந்தார். அண்டு ஊர்வசி மேம், அவங்க வந்து அவங்க இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தான் அவங்க கிளம்பி போனாங்க. அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கன்னத்தை, அதாவது நான் கன்னத்தை கிள்ளணும்னு ரெண்டு பேர் நான் வச்சுருக்கேன் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம். ஒன்று வந்து நம்ம டாப் ஸ்டார், இன்னொன்று வந்து ஊர்வசி மேம்.
ஸ்க்ரீனில் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது 10 மடங்கு இல்லை 100 மடங்கு. ஷோலே ரீமேக் பண்ண முடியுமானா ரமேஷ் சிப்பி, யஷ் சோப்ரா, மன்மோகன் தேசாய், பிரகாஷ் மெஹ்ராலாம் மிஞ்சிரா மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காரு தியாகராஜன் சார். இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இவ்வளவு நான் வந்து ஹிந்தியில் அவ்வளோ பெரிய டைரக்டர்ஸ் படங்கள்லாம் ரசிச்சிருக்கேன். ஒரு படத்தை shot by shot, frame by frame இவ்வளவு நேர்த்தியா எடுக்க முடியும் அப்படின்னா அது hats off to Thiagarajan sir. Prashanth வந்து நான் சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு. சர்வ எஃபர்ட்லெஸ்ஸாக ஆக்ட் பண்றாரு. சின்ன சின்ன நியூவான்சஸ்லாம் அந்த படத்துல நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா பார்க்கலாம். Extraordinary performance. சின்ன சின்ன ரோல்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் வந்து தியாகராஜன் சார் அந்த நடிப்பை வந்து அவர் இப்படி சைலண்டா உட்காந்துருப்பாரு. அந்த நடிப்பை அவங்க நடிக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்பாரு. ஆனா the way he has extracted the work from the artist, tremendous. Is a writer, director, producer, great actor. எல்லாத்தையும் மிஞ்சி இன்னைக்கு ஒரு டைரக்ஷன்ல இன்னைக்கு.